Hello friends, welcome to J M V Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பலாக்கொட்டையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க, புட்டு ரெசிபி. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். பலாக்கொட்டையை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதில் நிறைய சத்து இருக்குது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பலாக்கொட்டை வாங்கினீங்கன்னா ஒரு டூ டேஸ் வந்து வெளியில் இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சுருங்க. அது நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி விசில் விட்டு வந்துடும். ஈஸியாக வந்து நம்ம தோல் உரிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். இது வந்து கார புட்டு, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக புட்டெல்லாம் இனிப்பில் தான் பண்ணுவோம். இது வந்து காரத்தில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி நம்பர் பலாக்கொட்டை உரித்து எடுத்திருக்கேன், ஒரு கப்பு. அதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம வந்து பல்ஸ் மோடில் தான் லைட்டாக அரைச்சிக்கணும். ரொம்ப நீங்கள் சுற்ற விட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும், பவுட்ரு மாதிரி வராது. லைட்டாக வந்து திருகி திருகி பல்ஸ் மோடில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரியணும். இப்போ நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பூண்டும் இஞ்சியும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோட கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது. இப்போ இதெல்லாமே நல்லா வதக்கணும். கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நல்ல ஃப்ளேவர் வரும் அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கனால. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க வெங்காயத்தை. இப்போ லைட்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதுக்கு இப்போது நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், பெப்பரும் சேர்த்துருக்கனால நான் ஒரு அரை ஸ்பூன் தான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த காரமே இதுக்கு போதும். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மசாலா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பலாக்கொட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா மசாலா எல்லாமே அதில் பிடிச்சி நல்லா வந்துடும். நீங்கள் இப்போ ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்கும்.
இப்போ நம்ம ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துட்டு அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு ஒன் மினிட்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தேங்காய் அதோடு சேர்ந்து இந்த புட்டு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பலாக்கொட்டை கார புட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.